என்னது, திருவள்ளுவருக்கு காவி உடையில உருவச்சிலையா? திருவள்ளுவருக்கு காவி உடையில உருவப்படமா? எடுத்து வீசு வெளியில. சொன்னது யாரு? நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான். எங்க நடந்ததுன்னு கேக்குறீங்களா? இங்கதான் நம்ம சென்னையில. சென்னையில ஒரு நிகழ்ச்சி நடக்குது. திருவள்ளுவருக்கு குமரிக்கடல் பகுதியில முக்கடலும் சங்கமிக்கக்கூடிய அந்த இடத்துல 133 அடி உயரத்துல திருவுருவச் சிலை அமைச்சதனுடைய 25வது ஆண்டு அந்த விழாவினுடைய நிகழ்ச்சியினொட்டி ஒரு கண்காட்சி, ஓவிய கண்காட்சி ஏற்பாடு பண்றாங்க. அதுல ஓவிய போட்டி நடந்திருக்குது, அதுக்கான கண்காட்சி. அந்த கண்காட்சியில தான் ஒரு படம் மாட்டியிருக்குது. திருவள்ளுவர்களுடைய ஒரு படம் மாட்டியிருக்குது. அது என்னவா இருக்குது? அதுல திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிச்சிருக்கிறாங்க. அது யார் அணிவிச்சது? சாதாரணமா ஒரு மாணவன். அவன் ஒரு ஆர்வ மிகுதியில அவன் திருவள்ளுவர் எப்படி பார்க்கிறானோ அந்த பார்வையில ஒரு படத்தை வரைஞ்சு அங்க மாட்டியிருக்கிறான். அது உடனே அங்க பார்வையிட போன நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய கண்களுக்கு எட்டுது. உடனடியாக பார்க்கிறாரு, கண்கள் சிவக்குது. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை கூப்பிடுறாரு. என்னது, திருவள்ளுவர் காவி உடையா? உடனே தூக்கி எறி. யார் இதுக்கு மாட்டினது? யார் இங்க வரைஞ்சது? யார் இதுக்கு அலோவ் பண்ணது? கேள்வி மேல கேள்வி கேட்டு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் பதறி போய் உடனடியாக அந்த படத்தை எடுத்து கடாசுறாங்க. அடுத்தது இந்த மாணவனை கூட்டிட்டு வா, யாரு வரைஞ்சது அப்படின்னு சொல்றப்போ ஒரு மாணவன் வரைஞ்சிருக்கான்னு சொன்னோன்னே அந்த மாணவனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த மாணவரை கண்டிச்சு, இப்படி எல்லாம் வரையக்கூடாது, திருவள்ளுவர்னா இப்படித்தான் இருப்பாரு, வேற மாதிரி நீ காவி உடையெல்லாம் போடக்கூடாது, நீ என்னை சங்கியாங்கிற மாதிரி எல்லாம் அந்த மாணவனை கேட்டு அந்த மாணவனை மிரட்டி அனுப்பிச்சிருக்காரு. இது எவ்வளவு ஒரு மோசமான சூழல்ல மாணவர்களுடைய நிலை இருக்குதுங்கிறத பாருங்க. பொதுவா இந்த திருவள்ளுவர் வந்து எப்படி இருந்தார், ஒரு காலத்துல எப்படி இருந்த திருவள்ளுவரை இப்படி ஆக்குனது யாரு? ஒரு காலத்துல திருவள்ளுவர் காவி உடையில் இருந்தாரு, திருநீர் அணிஞ்சிருந்தாரு, ருத்ராட்சம் அணிஞ்சிருந்தார். இப்போ அந்த காவி உடைக்கு பதிலா வெண்மை உடை, ருத்ராட்சம் இல்ல, விபூதி இல்ல, எல்லாத்தையும் அழிக்கிறது. இந்த அழிச்சது யாரு? இதே திமுக ஆட்சி தான், திராவிட ஆட்சிகள் தான் திருவள்ளுவரனுடைய அடையாளங்களை அழிச்சாங்க. திருவள்ளுவர் எப்படிப்பட்ட திருவள்ளுவரா இருந்தாரு? திருவள்ளுவர் திருவள்ளுவர் நாயனாரா இருந்தார். இந்த திருக்குறள் எங்க அரங்கேற்றப்பட்டது? அதுவும் மதுரையில் இருக்கக்கூடிய பொற்றாமரை குளத்துலதான் இந்த திருக்குறளை அரங்கேற்றம் பண்றாங்க. ஔவையாரும் உடனிருக்க இந்த திருக்குறள் வந்து பொற்றாமரை குளத்துல அரங்கேற்றம் செய்யப்படுது. அப்படிப்பட்ட இந்த பொற்றாமரை குளத்துல நீந்தி மேல வந்த, மிதந்து மேல வந்த இந்த ஓலைச்சுவடிகள் தான் இன்றைக்கு திருக்குறள் உலக பொதுமறையா மாறி இருக்குது. இதையெல்லாம் அப்படியே மூடி மறைச்சு திருவள்ளுவரை ஏதோ ஒரு கவிஞர் போலவும், அவர் எழுதுனதெல்லாம் ஒரு கவிதை போலவும், இவர் வந்து எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்டவர் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு கட்டுக்கதையை கொண்டு வந்து அதையே ஒரு சில வெளிநாட்டு அறிஞர்கள்லாம் உள்ள வந்து இவர் வந்து இயேசு கூட ஃப்ரெண்டு, அந்த மாதிரி எல்லா விஷயத்தை கொண்டு வந்து ஏதோ உள்ள வந்து உழப்பி முழுக்க முழுக்க கட்டுக்கதைகளை முன்னிறுத்தி தான் இந்த திருவள்ளுவரனுடைய விஷயத்தை கொண்டுட்டு வர்றாங்க. அது வந்து முழுக்க முழுக்க இந்த திராவிட சித்தாந்தம் தான் இந்த மாதிரி வேலைகளை செய்யுது. இது பாருங்க, இந்த திருவள்ளுவரை வந்துட்டு காவியுடைய வந்துட்டு எடுத்ததோட மட்டும் இல்லை, இவங்க தொடர்ந்து என்ன பண்றாங்க, வள்ளலார கூட தன்னுடைய அடையாளமா இருக்கக்கூடிய திருநீரை எடுத்துட்டு வெறும் நீர் இல்லாத நெற்றி பால்னு சொல்றாங்க இல்லையா, அப்படி வள்ளலார நீர் இல்லாத நெற்றியாக்கி அந்த பாலான நெற்றியோட காட்சி அளிக்க வச்சது யாருன்னா இதே திராவிட சித்தாந்தம். இவங்களுக்கு ஏன் இந்த காவி மேல இவ்வளவு ஒரு கோபம்? அது ஒரு நிறந்தானே, இந்த மண்ணினுடைய நிறந்தானே காவி. காவி என்ன விஷயத்தை குறிக்குது? ஒரு மனிதனுடைய உயரிய நிலை, துறவு நிலை, உயரிய நிலையை குறிக்கிறது தான் காவி அடையாளம். அதான் பெரிய பெரிய ஞானிகள், அறிஞர்கள், பெரிய பெரிய முனிவர்கள், இவங்களெல்லாம் நம்ம காட்டுறப்ப எப்படி காட்டுறோம்? காவி உடை தரித்த மாதிரி தான் காட்டுறோம். இந்த காவிங்கிறது மண்ணு, இந்த மண்ணுடைய அடையாளம். இந்த காவி உடை எப்படி வருது? என்ன ஏதோ ஒரு டை பண்றத விஷயமா? இன்றைய காவி கூட எப்படி வருதுன்னு பாருங்க. அந்த மண்ணை எடுத்து மண்ணை கலக்கித்தான் காவி உடையை உருவாக்குறாங்க. அப்படி இந்த காவி மேல இவங்களுக்கு வெறுப்பு, நிறவெறியினுடைய உச்சம் எதுனா இதுதான். இன்னைக்கு வெள்ளையர் அந்த நிறவெறி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த காவிக்கு எதிரான ஒரு வெறி, அதனுடைய உச்சமா தான் இதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த மாணவனை மிரட்டினது ஆணவ போக்கு, அதிகார துஷ்பிரயோகத்தின் உச்சமா தான் நாம் இதை பார்க்க வேண்டியது இருக்குது. இவங்களுடைய சித்தாந்தம் எப்படி போயிட்டு இருக்குது, இவங்களுடைய கட்டமைப்பு என்ன மாதிரியான இருக்குது, ஏதோ இவங்க தான் திருக்குறளை கண்டுபிடிச்சதாகவும், திருவள்ளுவருக்கு இவங்க தான் 133 அடியில கன்னியாகுமரியில சிலை வச்சதாகவும் அப்படித்தான் இவங்க சித்தரிக்க பாக்குறாங்க. ஆனா உண்மையை நடந்தது என்ன? கன்னியாகுமரியில விவேகானந்தர் பாறையில அந்த விவேகானந்தருடைய நினைவு மண்டபம் கட்டுறாங்க. அது கட்டுறது வந்துட்டு ஏக்நாத் ரானடே அப்படின்னு சொல்லி அவரு தான் அதை நிறுவுறாரு. அந்த பாறைக்கு பக்கத்துல திருவள்ளுவருக்கு ஒரு பாறை இருக்கு, அந்த பாறைக்கு பக்கத்துல திருவள்ளுவருக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு சிலை அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போதைய முதல்வராக இருந்த கருணாநிதி கிட்ட ஆலோசனை கொடுக்கிறார். அவரு அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வருது. 1979 எம்ஜிஆர் முதல்வர் ஆகிறாரு. அப்போ மொரார்ஜி தேசாய் அவர்கள் பிரதமரா இருக்காரு. அவரை கூட்டிட்டு வந்து அடிக்கல் நாட்டினது தான் இந்த இப்ப இருக்கக்கூடிய 133 அடி திருவள்ளுவர் சிலை. அடிக்கல் நாட்டப்பட்டது எம்ஜிஆர் காலத்துல, அடிக்கல் நாட்டினது பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய். கட்டி முடிச்சு அதை வந்து திறப்பு விழா காண வச்சதுதான் கருணாநிதியை தவிர, ஏதோ கருணாநிதி அவர்கள் தான் வந்துட்டு இந்த சிலையை நிறுவனதான் அப்படி ஒரு விஷயத்தை கட்டமைக்க பார்த்து அதை ஒரு விழாவா விழா எடுங்க தப்பு இல்லை. 25 ஆண்டு வெள்ளி விழா அப்படின்னு சொல்லி நீங்க கொண்டாடுறீங்க, அதை கொண்டாடுங்க தப்பு இல்லை. ஆனா அந்த கொண்டாட்டத்துல ஒரு கருத்துரிமையை நசுக்கக்கூடிய செயலை செய்யறத அதை நாங்க கண்டிக்கிறோம். பொதுவா நம்மளுடைய கற்பனையெல்லாம் எப்படி இருக்கு? ஒரு கடவுளை பார்க்கறதா இருந்தா கூட தன்னுடைய விருப்பத்துக்கு இணங்கத்தான் நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு விநாயகர் எடுத்துட்டீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி அப்ப விநாயகர் சிலை செய்வாங்க. ஒரு சிற்பியோடைய கற்பனைக்கு ஏற்றின மாதிரி அவரு அதுக்கு தகுந்த மாதிரி பாகுபலி விநாயகர் எல்லாம் செய்யறாங்க. அந்த மாதிரி கற்பனைக்கு ஏற்றின மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு கடவுளையோ, தான் விரும்பிய தலைவர்களையோ, தான் நேசிக்கக்கூடிய உயிர்களையோ அப்படி வரைகிறது தான் ஒரு படைப்பாளியினுடைய கற்பனை. அந்த கற்பனை கூட இருக்கக்கூடாது, இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வர்றத இந்து இளைஞர் முன்னணி வன்மையா கண்டிக்கும். அந்த மாணவனை மன உளைச்சலுக்கு ஆளாக்குன அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை இந்து இளைஞர் முன்னணி வன்மையா கண்டிக்குது.